ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எப்பயுமே லஞ்சுக்கு ஏதாவது ஒரு சாலட் வந்து ஆட் பண்ணிப்பேங்க. என்னோடய லஞ்ச் காம்போவில் ஏதாவது ஒரு வெஜிடபிள்ஸ் இருக்கும். சாலடாக இருக்கும்போது இன்னுமே நல்லாயிருக்கும். டைம் இருந்துச்சுன்னா ப்ரக்கோலி அண்ட் மற்ற வெஜிடபிள்ஸ்லாம் யூஸ் பண்ணி நான் சாலட் பண்ணிப்பேன். டைம் இல்லாத பட்சத்தில் குயிக்காக பண்ணுறதுக்கு நான் வந்து cucumbersalad தாங்க பண்ணுவேன். ரொம்ப ஈஸி, வெறும் ரெண்டு நிமிஷம்தான் ஆகும். நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு வீட்டில் சாப்பாடு கொடுக்குறீங்க இல்லை ஃபேமிலிக்கு சாப்பாடு கொடுக்குறீங்கன்னா இந்த மாதிரி சாலட் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்லேயே பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நிறையா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸு லஞ்சுக்கு சேர்த்து நீங்கள் பிளேட்டில் வச்சு கொடுக்கும்போது குழந்தைங்க தன்னை மறந்து நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்ருவாங்க. ஸோ நீங்கள் வந்து அன்கான்ஷியஸாகவே ஹெல்த்தியான ஒரு ஃபேமிலியை வந்து ரைஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. இன்றைக்கி சாலட் பண்ணுறதுக்கு நான் ரெண்டு பெரிய இங்கிலீஷ் cucumber எடுத்திருக்கேங்க. அதை நல்லா கழுவிட்டு ரவுண்டு வாக்கில் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ண குக்கும்பரை பவுலில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கால் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு அரை spoon chilli flakes and pepper powder mix பண்ணதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஜென்ரலாக வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் ரெடி பண்ணும்போது அது கூட கொஞ்சம் பெப்பரும் சேர்த்தே ஆட் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சிருவேன். அது இன்னுமே வந்து ஸ்பைசியாக இருக்கும். அப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் மயனஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஹோம்மேட் மயனஸாக இருந்தால் இன்னுமே நல்லது. ஷாப் பாட் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெஜ்ஜி மயனோஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த சில்லி ஃப்ளேக்ஸும் மயனஸும் எல்லா வெள்ளரிலையும் படுற மாதிரி நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா, தரோவாக மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த cucumbersalad வந்து யூஸ்வலாக நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி பண்ணாலே கரெக்டாக இருக்குங்க. இது பண்ணுறதுக்கே ரெண்டு நிமிஷம் தான் ஆகும் டோட்டலாக. அவ்வளோ ஈஸியும் சிம்பிளும் கூட. நிறைய இன்க்ரீடியன்ஸ் எதுவுமே இல்லை. நீங்கள் ஆனால் லஞ்ச் பேக் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்புறீங்க அப்படின்னா வெறும் cucumber இல்லாமல் மற்ற வெஜிடபிள்ஸும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெறும் cucumber கொடுத்தீங்கன்னா லஞ்சுக்கு வந்து அதுலேருந்து தண்ணி ஊறிடும். குக்கும்பரில் வாட்டர் கண்டென்ட் இருக்கும் இல்லையா, அந்த வாட்டர் இறங்கிடும். ஸோ அப்போ குழந்தைங்களுக்கு சாப்பிடும்போது நல்லா இருக்காது. இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கும் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.